ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சோப் மேக்கிங் ரிலேட்டடான ஒரு வீடியோ தான். ஸோ நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க, என்ன மாதிரி சோப்ஸ்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க, அது எப்படி நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தரீங்கன்னு கேட்டுட்ருக்கீங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி ஆர்டர் எடுப்போம்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு கிளைண்ட் வராங்கன்னா அவங்களோட skin type என்னன்னு நம்ம கேட்போம். skin type கேட்டுட்டு அவங்களுக்கு எதாவது அலர்ஜிஸ் இருக்கா, இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு அவங்க என்ன சோப் யூஸ் பண்ணியிருக்காங்க, இதுக்கு முன்னாடி அவங்க ஆர்கானிக் யூஸ் பண்ணியிருக்காங்களா, இல்லை வந்து வேறு கடையில் கிடைக்கிறனா என்ன சோப்ஸ் நீங்கள் வாங்கி போட்டுட்ருந்தீங்க, அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அவங்க சோப்பே சஜஸ்ட் பண்ணுவோம். அதுவும் இல்லாமல் அவங்களுக்கு பட்ஜெட் வந்து என்ன, அதாவது இப்போ நம்மக்கிட்டே பார்த்தீங்கன்னா கோல்ட் ப்ராசஸ் இருக்குது, ஹாட் ப்ராசஸ், மெல்ட் அண்ட் போர் எல்லாமே இருக்குது. ஸோ இந்த எல்லா ப்ராசஸ்க்கும் ஒரு ஒரு ரேட் நம்ம வச்சுருப்போம். ஸோ அதில் அவங்களுக்கு என்ன மாதிரி வேணும் அப்படின்னு கேட்போம். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹெர்பல் சோப் செஞ்சுருப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மின்ட் சோப் செஞ்சுருப்போம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஹெர்பல் சோப் வந்து நிறைய பேத்துக்கு வந்து சூட் ஆகும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு ஆக்னி இஷ்யூ இருக்குது, டேன் ரிமூவ் பண்ணும், அந்த மாதிரி இருக்கவங்களாம் வந்து ஹெர்பல் ரிலேட்டடாக போய்க்கலாம். அதே மின்ட் சோப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக் மட்டும்தான் செட் ஆகும். ஸோ அதை நம்ம ஸ்கின் அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம சஜஸ்ட் பண்ணுறது அவங்களுக்கு. அதே மாதிரி நம்ம லிப் பாம்ஸும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். லிப் பாம்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு ஃப்ளேவர்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட. வெனிலா இருக்குது, ஸ்ட்ராபெரி இருக்குது, அதுக்கப்புறம் பீட்ரூட் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்பெஷலாக நம்மக்கிட்ட தைலமும் இருக்குது, பேபி தைலம். ஸோ பேபிஸோட தைலத்தில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வாங்குறதுல வந்துட்டு அது ஒரு பெட்ரோலியம் பை ப்ராடக்டை தான் நம்ம வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். பட் நம்மக்கிட்ட வந்து நேச்சுரல் பட்டர்ஸை வச்சு நம்ம தைலம் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது கூட க்ளவ் எல்லாம் இன்ஃப்யூஸ் பண்ணி பண்ணுறோம். ஸோ அப்கமிங் வீடியோஸில் நிறைய டீட்டெயில்ஸ் உங்கள்கிட்ட சொல்கிறோம். Thank you.